Let the world hear his word.
எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள். பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். சார்ல்ஸ் ஸ்பர்ஜன் ஒரு முறை தன்னுடைய பிரசங்கத்திலே இந்த உதாரணத்தை பயன்படுத்தினார். காளை மாடுகள் பூட்டப்பட்ட ஒரு பெரிய மாட்டு வண்டி அதிக பாரம் நிறைந்த பொருட்களை ஏற்றிக்கொண்டு கிராமத்து சாலை வழியாக சென்று கொண்டிருந்தது. அந்த மாட்டு வண்டியின் சக்கரத்திலிருந்து கிரீச் கிரீச் என்று சத்தம் கேட்க ஆரம்பித்தது. அந்த சத்தம் வர வர அதிகரித்து கொண்டே இருந்தது. சத்தத்தை பொறுக்க முடியாத காளை மாடுகள் பின்புறம் திரும்பி, ஏய் சக்கரங்களா, நீங்கள் ஏன் இவ்வளவு சத்தமிடுகிறீர்கள்? நாங்கள் தான் இந்த வண்டியின் ஒட்டுமொத்த பாரத்தையும் சுமந்து கொண்டு வருகிறோம். அழ வேண்டியவர்கள் நாங்கள். ஆனால் நாங்கள் அமைதியாக எங்கள் வேலைகளை செய்கிறோமே, நீங்கள் ஏன் முறுமுறுத்து கொண்டே வருகிறீர்கள் என்று கேட்டன. ஆம் பிரியமானவர்களே, பொதுவாக வேலைகளை உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் செய்பவர்கள் குறை சொல்வதில்லை, முறுமுறுப்பதில்லை. ஆனால் சொற்ப வேலையை செய்கிறவர்கள் தான் அதிகமாக முறுமுறுப்பார்கள், குறை கூறுவார்கள் என்று ஸ்பர்ஜன் தன்னுடைய பிரசங்கத்திலே இந்த உதாரணத்தை தொடர்பு படுத்தி கூறினார். வேலை செய்யாமல் சும்மா இருப்பவர்கள் குறை கூறுவதையும் முறுமுறுப்பதையுமே பெரிய வேலையாக செய்வார்கள். இயேசு கிறிஸ்து சொன்ன தாலந்துகளை பற்றிய ஒரு உவமையில் ஒரு மனிதனுக்கு ஐந்து தாலந்துகள் ஒப்படைக்கப்பட்டன. அடுத்தவனுக்கு இரண்டு தாலந்துகள் ஒப்படைக்கப்பட்டன. மூன்றாவது மனிதனுக்கு ஒரு தாலந்து கொடுக்கப்பட்டது. அந்த மூவருமே ஒரே எஜமானிடத்திலே வேலை செய்தவர்கள். இவைகளை ஒப்படைத்த பின்பு அவர்களுடைய எஜமான் தூர தேசத்துக்கு பிரயாணப்பட்டு போனான். ஐந்து தாலந்தை வாங்கினவன் அதை வைத்து வியாபாரம் பண்ணி வேறு ஐந்து தாலந்துகளை சம்பாதித்தான். இரண்டு தாலந்துகளை வாங்கினவனும் வேறு இரண்டு தாலந்துகளை சம்பாதித்தான். ஒரு தாலந்தை வாங்கினவனோ போய் நிலத்தை தோண்டி தன் எஜமானுடைய பணத்தை புதைத்து வைத்தான். வெகு காலம் ஆன பின்பு அந்த ஊழியக்காரரின் எஜமான் திரும்பி வந்து அவர்களிடத்திலே கணக்கு கேட்டான். ஐந்து தாலந்தை வாங்கினவன் அதை வைத்து வியாபாரம் செய்து வேறு ஐந்து தாலந்தையும் சம்பாதித்தான். தன் எஜமானிடத்தில் மொத்தம் பத்து தாலந்தை ஒப்படைத்தான். இரண்டு தாலந்தை வாங்கினவன் வேறு இரண்டு தாலந்துகளை சம்பாதித்து மொத்தம் நான்கு தாலந்துகளை கொண்டு வந்து எஜமானிடத்திலே சந்தோஷமாய் கொடுத்தான். இவர்கள் இருவரும் தங்கள் எஜமானை முறுமுறுக்கவில்லை, குறை கூறவில்லை. வேலைகளை சந்தோஷமாக செய்தார்கள். தங்கள் எஜமானுக்கு லாபம் சம்பாதித்து கொடுத்தார்கள். ஆனால் ஒரே ஒரு தாலந்தை வாங்கினவன் வந்து, ஆண்டவனே, நீர் விதைக்காத இடத்திலே அறுக்கிறவரும் தெளிக்காத இடத்திலே சேர்க்கிறவருமான கடினமுள்ள மனுஷன் என்பதை நான் அறிவேன். ஆகையால் நான் பயந்து போய் உமது தாலந்தை நிலத்திலே புதைத்து வைத்தேன். இதோ உம்முடையதை நீர் வாங்கிக் கொள்ளும் என்றான். அதற்கு அந்த எஜமான், பொல்லாதவனும் சோம்பலுமான ஊழியக்காரனே, நான் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவன் என்றும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவன் என்றும் அறிந்திருந்தாயே. அப்படியானால் நீ என்னுடைய பணத்தை காசுக்காரர் வசத்திலே போட்டு வைத்திருக்கலாமே. நான் வந்து என்னுடைய பணத்தை வட்டியோடு வாங்கிக் கொள்வேனே என்று கூறி அந்த ஊழியக்காரனை ஆக்கினைக்குட்படுத்தினான். ஆம் பிரியமானவர்களே, நாம் வேலை செய்யும் இடங்களிலும் சபையிலும் நமக்கு கொடுக்கப்படும் வேலைகளையும் பொறுப்புகளையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் மனப்பூர்வமாய் செய்ய வேண்டும்.
நம் கிரியைகளுக்கு பலன் கொடுக்கும் தேவன் நிச்சயமாக நமக்கு நல்ல பலனை தருவார். போத்திபார் வீட்டிலே அடிமையாக சென்ற யோசேப்பு தன்னுடைய வேலைகளை சந்தோஷமாகவும் முறுமுறுப்பில்லாமலும் மனப்பூர்வமாய் செய்தார். யோசேப்பு தன்னுடைய வீட்டுக்கு வந்ததால் போத்திபாருக்கு மிகுந்த சந்தோஷம். போத்திபாரின் வீடு ஆசீர்வதிக்கப்பட்டது. அதற்குரிய பலனை போத்திபாரிடமிருந்து யோசேப்பு பெற்றுக் கொள்ளாவிட்டாலும் அவனவன் கிரியைகளுக்கு பலன் கொடுக்கிற தேவன் யோசேப்பை எகிப்திலே பிரதம மந்திரியாக உயர்த்தினார். ஆகவே பிரியமானவர்களே, உங்கள் நல்ல வேலைக்கு நிச்சயமாக பலன் உண்டு. ஆகவே சோர்ந்து போகாமல் குறை கூறாமல் நேர்த்தியாய் நமது வேலையை செய்வோம். பலனை தருகின்ற தேவனிடத்திலிருந்து பலனை பெற்றுக் கொள்வோம். God bless you. Have a godly day.